அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். குதிரைகள், கோவேறு கழுதைகள், கழுதைகள் ஆகியவற்றை நீங்கள் ஏறிச் செல்வதற்காகவும் மதிப்புக்காகவும் அவன் படைத்தான். நீங்கள் அறியாதவற்றை இனி படைப்பான். திருக்குர்ஆன் அன்-நஹ்ல் 16வது அத்தியாயம் 8வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, வாகனங்களாக பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் யாரிடத்தில் இருக்கின்றனவோ அது அவர்களுக்குரிய மதிப்பின் அடையாளமாகவும் கருதப்படுகின்றன. அதை இவ்வசனத்தின் முதற் பகுதியில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்த பகுதியில் இனி நீங்கள் அறியாதவற்றை படைப்பான் என்ற வாசகத்தை பயன்படுத்துகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த மக்களுக்கு இப்பொழுது நாம் பயன்படுத்தக்கூடிய நவீன வாகனங்களை பற்றி எடுத்துச் சொன்னால் ஒன்றும் புரியாது. மாறாக எவையெல்லாம் இனி வர இருக்கின்றன என்பதை பட்டியலிடுவதும் நீண்டதாகிவிடும். எனவே இனி அவன் நீங்கள் அறியாதவற்றை படைப்பான் என்ற வாசகம் யுகமுடிவு நாள் வரை எத்தனை வகையான வாகனங்கள் வருகின்றனவோ அவை அனைத்தும் அல்லாஹுடைய ஏற்பாடு என்பதை விளக்கக்கூடியதாகவும் அனைத்தையும் உள்ளடக்கியதாகவும் இருக்கும். எனவே காரில் பயணம் செய்வது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா, விமானத்தில் பயணம் செய்வது நபி வழியா என்ற அர்த்தமற்ற கேள்விகளை தவிர்க்க வேண்டும் என்பதும் இவ்வசனம் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.